வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் அன்பிற்கினிய ஜெனிரோ ஃபிலிம் வாய்ஸ் வீடியோஸ் உங்களை சந்திப்பதில் மிகப்பெரிய மகிழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் வந்து நம்ம ஒரு சினிமா பற்றி ஒரு சுவாரஸ்யமான தகவலை, முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து அதாவது கடந்த மாதம் டிசம்பர் இருபத்தெட்டாம் தேதி புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மறைந்துட்டார். அப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தொம்பதாம் தேதி அவருடைய இறுதி ஊர்வல அஞ்சலி வந்து நடந்துச்சு. அப்புறம் வந்து மாலையில் அவங்களை அடக்கம் பண்ணிட்டாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த விஷயத்தை ஒட்டி நடந்த சினிமாவில் நடந்த அந்த ஒரு முக்கியமான விஷயங்கள், சினிமா நடிகர் நடிகர் செய்த அட்ராசிட்டி, அவங்க நடந்த வந்து ஒரு சில விஷயங்கள் நடந்த ஒரு ட்ராஜடிகளை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா அது அட்ராசிட்டின்னு சொல்ல முடியாது, அவங்க செஞ்ச ஒரு சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு வந்து அது எந்த அளவுக்கு வந்து மக்களுக்கு பாதிப்பு அடைஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும், அதாவது அவங்க செஞ்சது வந்து அது வந்து உண்மையிலேயே அது வந்து செஞ்சாங்களா, இல்லை வந்து இதெல்லாம் ஒரு ஆக்டிங்கா, இல்லை வேற இதை மாதிரி ஒரு யோசனையாங்கிறது நம்மளுக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் வந்து நம்ம பேச போகிறோம். ஏன்னா வந்து கடந்த ரெண்டு நாட்களாக பார்த்தீங்கன்னா நிறைய சோசியல் மீடியாவில் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் பேசிக்கிட்டே இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி பேச போகிறோம். நம்மளோட நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்ச நண்பருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து டிசம்பர் இருபத்தெட்டாம் தேதி காலையில் ஒரு எட்டு மணி போலேயே பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இறந்ததை வந்து அறிவிச்சிட்டாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய ஒரு பரபரப்பு ஏற்படுத்திடுச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து கூட்டம் வந்து சரசரன்னு வந்து கூட ஆரம்பிச்சிட்டாங்க. வந்து அன்னைக்கு முழுவதும் பார்த்தீங்கன்னா வந்து என்ன செஞ்சாங்கன்னா வந்து அவங்களுடைய கட்சி ஆஃபீஸில் தான் வந்து அவருடைய உடலை வச்சுருந்தாங்க. அடுத்த நாள் தான் தீவுத்திடலுக்கு வந்தாங்க. கட்சி ஆஃபீஸில் வந்து ஒரு லிமிட்டட் பர்சன் தான் பார்க்க முடிஞ்சு, எல்லாராலும் பார்க்க முடியல. ஆனால் கூட்டம் வந்துக்கிட்டே இருந்துச்சு. அதனால இது வந்து கட்டுக்கடங்காத கூட்டமாக இருக்குது, இதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அரசும் அவங்க குடும்பத்துள்ளாரும் சேர்ந்து என்ன பண்ணாங்கன்னா தீவுத்திடலுக்கு வந்து பொது பார்வைக்கு வச்சாங்க. இப்போ அது பிரச்சனை இல்லை. இப்போ என்னன்னா விஜயகாந்த் அவர்கள் எப்படிப்பட்டவர், அவர் எவ்வளோ பெற்ற ஒரு சீனியர் நடிகர், அவர் வந்து ஒரு நடிகர் சங்க தலைவராக இருந்தவர், எத்தனை விதமான ம நடிகர் நடிகர் பிரச்சனையை சேர்த்திருப்பார். அது மட்டும் இல்லாமல் எந்த விதமான பின் எதிர்பார்ப்பும் இல்லாமல் எத்தனையோ பல மக்களுக்கு வந்து எந்த வித பார்சியாலிட்டி இல்லாமல் செஞ்ச ஒரு உதவி செஞ்ச ஒரு சூப்பரான ஒரு மனுஷன். அப்போ அப்படிப்பட்ட ஒரு மனிதரை வந்து நீங்கள் இந்த சினிமா கலைஞர்கள் எப்படி கொண்டாடிக்கணும் நம்மளுடைய இறுதி உலகத்தை அப்படிங்கும்போது அதை வந்து எப்படி செஞ்சாங்கங்கும் போது நம்மளுக்கு வந்து பார்க்கும்போது ரொம்ப அவமானமாகவும் கேள்விக்குரியமாகவும் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு விஷயம் தாங்க நடந்து முடிஞ்சிச்சு. அது பெரிய நடிகர் முதல் சின்ன நடிகர் வரை எல்லாமே செஞ்சு வச்சுட்டாங்க அப்படிப்பட்ட ஒரு விஷயத்த. குறிப்பாக சொல்லணும்னா வந்து அன்னைக்கு வந்து நடிகர் விஜய் வந்து ஒரு இரவு நேரத்தில் வந்தார். அதில் நிறைய ஒரு சில விஷயங்கள் நடந்துச்சு. அது வேணாம், அதை பற்றியெல்லாம் நம்ம பெருசாக பேச வேண்டியது, அது முடிஞ்சிச்சு. ஆனால் பெரிய நடிகர்களாக இருக்கக்கூடிய மற்ற நடிகர்கள் யாருமே மெஜாரிட்டி வரவே இல்லை. முக்கியமாக சொல்லணும்னா ஒரு ஒரு இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் தான் வந்து நடிகர் நடிகையில் வந்தாங்க, மற்ற யாருமே வரவே இல்லை.
குறிப்பாக வந்து ஒரு முக்கியமான நடிகர் சொல்லணும், அஜித் அவர்கள் பார்த்தீங்கன்னா துபாயில் இருந்துட்டு அவர் வரவே இல்லை. கேட்டால் வந்து அஜர்பைஜானில் ஷூட்டிங் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரணத்தை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுவும் வந்து ஒரு தவறான செய்தி தான். ஆனால் அவர் விஜயகாந்த் இறந்து ஒரு ரெண்டு நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு வீடியோஸ் வந்து வைரல் ஆகிக்கிட்டே இருக்குது. எப்படின்னா வந்து அவர் ஒரு ஒரு ரெஸ்டாரண்ட்டில் வந்து ஏதோ பார்ட்டியில் வந்து ஒரு பெண்ணோ கையை பிடிச்சி டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்குது. அது அவராக எடுக்கப்பட்டதில்ல, வேறு யாரோ எடுத்தது வந்து தவறுதலாக வந்து அதை வந்து வைரல் பண்ணி விட்டுட்டாங்க. இதுதான் நடந்தது. சரி, இப்போ நம்ம என்ன கேட்குறோம்னா வந்து விஜயகாந்த் அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு நடிகர், சீனியர் நடிகர், நடிகர் சங்கத்தில் வரை மிக முக்கியமான ஒரு ஆள். அவருடைய இறப்புக்கு வர முடியாமல் எப்படி உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பார்ட்டியில் நடக்க முடிஞ்சுச்சு அப்படிங்கிற ஒரு விஷயமும் வந்து போய்கிட்டே இருக்குது. அப்போ வந்து நீங்கள் வந்து விஜயகாந்த் அவர்கள் என்ன மாதிரி ஒரு மதிப்பீடு வச்சுருக்கீங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, அதையும் நம்ம ஒரு கேள்வி கேட்க வேண்டியிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அஜித் அவர்கள் அவங்க ஃபேமிலியில் வந்து விஜயகாந்த் ஃபேமிலியில் வந்து கான்டாக்ட் பண்ணியிருக்காங்க. நாங்கள் வந்து உங்கள் ஃபேமிலியை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவருடைய இறந்ததை வந்து கேட்கணுன்ட்டு அவங்க டைம் கேட்டதுக்கு இவங்க என்ன டைம் சொல்லியிருக்காங்கன்னா காலையில் அதிகாலையில் மூணு மணிக்கு வாங்கன்ட்டு. இதெல்லாம் வந்து ஒரு டைமாக நீங்களே யோசிச்சு பாருங்கள். அதிகாலையில் மூணு மணிக்கு ஒரு ஃபேமிலி வந்து உங்களுக்காக வந்து காத்திருப்பாங்க. அவருடைய நினைவிடத்துக்கு போய் நீங்கள் எத்தனை மணிக்கு வேணாலும் பண்ணலாம், அது வேறு பிரச்சனை. ஆனால் வந்து ஒரு குடும்பத்தை வந்து நீங்கள் எனக்காக வந்து மூணு மணிக்கு எழுந்திரிச்சு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த மாதிரியான ஒரு வேண்டுகோள் அப்படிங்கிறத பாருங்கள். அப்போ அஜித் ஏன் இந்த மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கார்? அவருக்கு வந்து மக்களோட ரசிகர்களோட இணங்கி இருக்கிறது பிடிக்காது. அவர் தனிச்சு தான் இருக்கணுமா? அவர் என்ன மனுஷர்களோட வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு, இல்லை காட்டுக்குள்ள போய் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு? ஏன் வந்து ரசிகர்களையும் மக்களையும் வந்து வெறுத்துக்கிட்டே அவர் வந்து விலகி விலகி போய்கிட்டே இருக்காரு? நீங்கள் ரசிகரால் இந்த மக்களால் தானே வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க, ஏன் வந்து உங்களுக்கு இதை புரியவே மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் நம்மளுக்கு வருது. இதை தவிர்த்து நம்ம பார்த்தோம்னா வந்து எக்கச்சக்க நடிகர் சொல்லலாம். ஒரு பக்கம் வந்து விஷால் அங்கேருந்து வீடியோ போடுறாரு. அங்கே பார்த்தா அவர் ஏற்கனவே ஒரு பெண்ணோட வந்து ஒரு பக்கம் பார்ட்டிக்கு போயிட்டு வெளியே ரோட்டில் போய்கிட்டு இருக்காரு. அந்த வீடியோ வந்ததுக்கப்புறம் தான் விஜயகாந்த் இறக்குறாரு. பார்த்தோம்னா அவர் ஒரு அழுது ஒரு வீடியோ வந்து ப்ரொமோட் பண்ணி வந்து ஒரு வீடியோ போட்டுட்டு இருக்காரு. இங்கிட்ட ஒரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம சூர்யா ஒரு காரில் வந்து பின்லாந்தில் ட்ராவல் பண்ணி போய்கிட்டு இருக்க மாதிரி இருக்காரு. அவர் நான் வந்து கண்டிப்பாக வந்து விஜயகாந்த் அவர்களுடைய கல்லறைக்கு வருவேன், வீட்டுக்கு வருவேன்னு சொல்லிட்டு போகிறார். ஒரு பக்கம் கார்த்தி அவர்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஆஸ்திரேலியா இருக்கார். அப்படி எக்கச்சக்கமான நடிகர் வெளியூரில் இருக்காங்க, அப்படி இருக்காங்கன்னு சொல்லி ஏன் உண்மையிலேயே சென்னையில் இருந்த நடிகர்கள் பெரும்பாலும் நடிகர் வரையவே இல்லை. ஆனால் அவர் இறந்து ஒரு நாலஞ்சு நாளுக்கு அப்புறம் தான் வரிசையை வந்து அவங்க வீட்டுக்கும் அவருடைய நினைவிடத்துக்கும் போய் வந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இப்போ என்னன்னா அவருடைய நினைவிடத்துக்கு போகிறது நீங்கள் போய் மலர்ஞ்சியில் வைக்கிறது அதெல்லாம் பிரச்சனை இல்லை. நீங்கள் போய் நீங்கள் வந்து அவருடைய அந்த மலர்ஞ்சலி செஞ்சுட்டு போய்கிட்டே இருங்களேன். ஏன் போய் தேவையில்லாத விஷயங்களை வந்து வந்து நீங்கள் கான்ட்ரவர்சி உருவாக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இருக்குது. என்னென்னா சூர்யா போகிறாரு, போய் என்னென்னா வந்து நம்ம ஒரு முக்கியமான கட்சி எதிர்கட்சி இப்போ எதிர்கட்சியாக இருக்கிற தலைவர் வந்து ஒருத்தர் இருக்கிற மாதிரி போய் என்ன செய்கிறாரு வந்து எடப்பாடி மாதிரி உட்காந்துக்கிட்டு வந்து ஒரு அழுகையை போட்டு ஒரு இது பண்ணிட்டு பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏன் உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு திங்கிங்? நீங்கள் அப்போவே வீடியோ போடும்போது ஒரு கண்ணீரோடய ஒரு ஒரு ஃபீல் எஃபெக்டோடய நீங்கள் போட்டிருந்தா அது முடிஞ்சிருக்குமே. இங்கே வந்து அந்த ஏன் அந்த கண்ணீரை விடணும் ஒரு கேள்வி இருக்குல்ல, அப்படி ஒரு இருக்குது. நடிகர் சங்கம் இந்த நிகழ்ச்சிக்கு எதுவுமே செய்யவே இல்லை, எந்த சப்போர்ட்டும் பண்ணவில்லை. விஜயகாந்தோடைய நிகழ்ச்சிக்கு நடிகர் சங்கம் எந்தவித சப்போர்ட்டுமே பண்ணலங்கிறது மிகப்பெரிய ஒரு தவறான ஒரு முன்னுதாரணமாக போயிடுச்சு நடிகர் சங்கம் சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அருண் விஜயகுமார் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து என்னுடைய படங்களுக்கு நீங்கள் வந்து ஒரே மாதிரியான சாப்பாடு தான் கொடுப்போம், அப்போ இது வரைக்கும் இன்னும் வேறு மாதிரியா இருந்துச்சு, விஜயகாந்த் தான் அதையே மாற்றுதானுங்கிற விஷயம் அவருக்கு தெரியுமா தெரியாதுன்னு கூட தெரியல. அப்புறம் புகழ்னு ஒரு காமெடி நடிகர் என்ன பண்ணியிருக்காரு, இந்த டிவி ஷோவில் இருக்கவர் என்னுடைய ஆஃபீஸில் நம்ம யாருனாலும் வந்து சாப்பிடலாம்னு சொல்கிறாரு. சரி, நீங்கள் சொல்றீங்க, அதை செய்வீங்களான்னு தெரியல. ஏன் வந்து இந்த மாதிரி ஒரு இடங்கள்ல வந்து நீங்கள் வந்து உங்கள் பப்ளிசிட்டி சர்டிஃபிகேட்டை சீப்பான பப்ளிசிட்டி அப்படின்னு தெரியல. இன்னொன்று சொல்லப்போனால் நம்ம ஐஸ்வர்யா ராஜேஷ் என்ன செய்கிறாங்கன்னா, நான் அன்றைக்கி வந்து பாண்டிச்சேரியில் ஷூட்டிங்கில் இருந்தேன். பாண்டிச்சேரிக்கு சென்னைக்கு என்ன ஒரு ஐநூறு கிலோமீட்டர் இருக்குது, வந்து போகலாம். பைக்கில் வந்தால் நாலு மணி நேரத்தில் முடிஞ்சிடும். அப்படிப்பட்ட ஒரு இடத்துல இருந்துட்டு அவங்க காரணம் சொல்கிறாங்க. ஆனால் அன்றைக்கி அவங்க வேறு ஒரு ஃபங்க்ஷனில் இருந்திருக்காங்க, ஏதோ ஒரு ஜுவல்லர்ஸ் ஓப்பன் பண்ணுறாங்க. பாருங்கள், எப்படிப்பட்ட நடிகை நடிகர்களுக்கெல்லாம் அவர் ஹெல்ப் பண்ணியிருப்பார், எப்படிப்பட்ட ஒரு மனுஷருக்கு இறுதி ஊர்வலத்துக்கு என்னென்ன காரணம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள் மக்களே. அப்படிப்பட்ட ஒரு நிலைமை இருக்குது. சரி, இதெல்லாம் போட்டு அதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து மிகப்பெரிய வந்து ஒரு இறுதி அஞ்சலி வந்து மக்களும் ரசிகர்களும் கொண்டாடிட்டாங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் பேர் மக்கள் வந்து இதில் கலந்துக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு சரித்திரம் சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு ஆளுங்கட்சியில் ஒரு வந்து அவர் இப்போ வரைக்கும் இல்லை, ஒரு முதலமைச்சராக வந்தது கூட ஒரு நடிகராகவும் ஒரு எதிர்கட்சி தலைவராக மட்டும்தான் இருந்திருக்கிறார். அப்படி இருக்கும்போது இந்த அளவுக்கு மக்கள் கிட்ட வருமானம் எதிர்பார்க்குற விஷயத்தில் வந்து பல மடங்கு வந்தது மிகப்பெரிய ஆச்சரியம். அதுக்கு மிகப்பெரிய காரணம் அவர் ஒரு சிறந்த மனிதர், மனித நேயரான். அது மட்டும் இல்லாமல் பல மக்களுக்கு எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் உதவி அவ்வளவு செஞ்சுக்கிட்டு இருக்கார். தன் வாழ்நாள் முழுவதுமே வந்து உதவிகளையே செஞ்சு வந்து வாழ்ந்திருக்காரு. ஏன்னா அவர் சம்பாதிச்ச கிட்டத்தட்ட எண்பது எண்பது தொண்ணூறு சதவீதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உதவிகளே செஞ்சிருக்காருன்னா பார்த்துக்கலாம். எந்த பார்சியாலிட்டி இல்லாமல், அதுதான் ரொம்ப முக்கியம். நான் எனக்கு சொந்தக்காரன், எனக்கு தெரிஞ்சவன் பண்ணுறதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் எந்த எதிர்பார்ப்பும் எந்த வித இதுவும் இல்லாமல் பாகுபாடு இல்லாமல் செய்கிறது அது எல்லா மனிதருக்கும் வந்து அது ஒரு ஒரு சில பேருக்கு தான். அதை பற்றி இப்படி செஞ்ச ஒரு மனிதருக்கு இந்த திரையுலகம் வந்து ரொம்ப ஒரு சோகமான ஒரு இறுதி ஊர்வலத்தை நடத்திச்சு. ஒரு மிகப்பெரிய வருத்தமாக இருக்குது. சும்மா பேருக்கு பார்த்த மாதிரி இது ஒரு பெரிய நினைவஞ்சலி நடத்துகிறாங்கன்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் பெருமைங்கிறது தெரியல. இது எல்லார் வாழ்க்கையிலும் இறப்புங்கிறது நிச்சயம், முடிவு பண்ணிக்கோங்க. வாழ்க்கை ஒரு நாள் வந்து போய் தான் சேரும், அது எல்லாத்துக்கும் வரும். ஆனால் அதை நீங்கள் எப்படி வந்து உங்களை வந்து செலப்ரேட் பண்ணுறாங்க கடைசி காலகட்டத்தில் கொண்டு போகும்போது, அப்படி தான் நீங்கள் எப்படி வாழ்ந்திருக்கீங்கன்னு ஒரு வாழ்க்கை ஒரு தீர்மானிக்கப்படுது. அதை மனசில் வச்சுக்கிட்டு எல்லோரும் வாழணும் அப்படின்னு சொல்கிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்பு நேயர்களே.